Hi, I'm Sujitha.
I am Dhanaraj.
இன்னைக்கு Funny videos தான் ரியாக்ட் பண்ண போறோம், வாங்க பார்க்கலாம்.
வாக்கிங் போகணும்னு வெளியே வந்த லேடி
ஐயோ,
மழை தண்ணி சறுக்கி விளையாட விட்டுடுச்சு.
சின்ன பிள்ளைங்க சறுக்கி விட்டு போற மாதிரி போய்கிட்டே இருக்கு பாரு அந்த பொண்ணு.
சிலர்லாம் கார் ஓட்டுறேன்னு பண்ற கூத்து இருக்கே, அது வர பொறுமையா திரும்பினவன் திடீர்னு
ஐயோ ஐயோ,
கேட்டு உள்ளேயே போயிட்டு.
என்ன ஒரே சத்தமா கேக்குதுன்னு ஓட்டை பிரிச்சு பார்த்தா
புடுங்கிட்டு போயிட்டாப்பா. ஐயோ, என்ன இவ்வளவு பாப்பா இருக்கு?
ஓ,
வவ்வா தானே, வவ்வாவே தான் இவ்வளவு இருக்கு.
ஆமா.
கொத்து கொத்தா வவ்வாலுங்க
ஐயோ.
ஏப்பா,
இருந்திருக்கு.
வவ்வா குடும்பமே வாழுதுப்பா உள்ள.
துறைமுகத்தில் நிறுத்தும் போது கப்பல் இடிச்சிடக்கூடாதுன்னு சுத்தி டயரை கட்டியிருக்காங்க. ஆனா ரிசல்ட்டு பொங்கல் விளையாட்டு போட்டியில எப்படி ஒரு போட்டியை வச்சிருந்திருக்காங்க பாருங்க.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா? தாராளமா.
ஐயோ.
வேலைக்கு முதல் நாள் போல அந்த பக்கம் என்ன இருக்குன்ற ஆர்வத்துல எட்டி பார்த்தாரு.
ஐயோ ஐயோ, டோட்டலா டோட்டலாவே சாச்சிட்டாருப்பா.
பைக்கை வச்சு சீன் காட்டியிருந்திருக்காரு. அது அவருக்கே எப்படி அப்பா முடிஞ்சதுன்னு பாருங்க.
ஐயோ.
சோலி முடிஞ்சுச்சு.
நீங்க அதை பார்த்தீங்களா? பார்த்துருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பொங்கல் நிகழ்ச்சியில ஒரு சாமி பாட்டு பாடியிருந்திருக்காங்க.
என்ன எனக்கு ஒண்ணும் புரியலையே அது.
அப்போ
சாமியை காணோம். போதும் முடிஞ்சு, போதும் போதும். போலீஸ் வந்துட்டாங்கல்ல, காமெடி முடிஞ்சிருச்சு.
ஐயோ.
சில வேலையெல்லாம் எந்த அளவுக்கு ப்ரெஷர் உள்ளதுன்னா, இவர் சீட்ல இருந்து எந்திரிச்சதும்
ஐயோ.
என்னது ராக்கெட் மாரி போகுது.
இதை பார்த்ததும் ஏதோ கார் ஷோரூம்னு நினைப்பீங்க.
ஐயோ.
ஜஸ்ட் மிஸ் அவரு.
அதான் இல்லை,
அடா பாவி, ஏப்ரல் போல்.
இன்னைக்கு வியாபாரம் கொட்ட போகுதுன்னு நினைச்சு காலையில கடையை திறந்திருக்கு இந்த லேடி.
ஐயோ
ஆனா கொட்டினது கண்ணாடி தான். ஒரு கல்யாண வீட்டில் வித்தியாசமா இலைய போட்டு பரிமாறி இருந்தாங்க.
என்ன இது? ஓகே, புது டெக்னிக் பா.
மிஷின்ல இருந்து வர மாதிரி வந்துட்டு இருக்கிறது.
ஆ புதுசா இருக்கு. ஐயோ
நான் நினைச்சேன் எல்லா சார்ஜும் மாதிரி.
இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு லேசினா,
பத்தியா இல்லையா, வாயில அந்த இதை வச்சுக்கிட்டு ஊதி மாத்துது பாப்பா.
இந்த ரிங்கை தூக்கி போகிற விளையாட்டை பார்த்துருப்பீங்க. ரிங் எதில் விழுதோ அந்த பொருள் நமக்கு. ஆனால் இங்கே கால் கிட்ட இருக்கிற பொருளை விட்டுட்டு எது மேலே ஆசைப்படுறாங்க பாருங்க.
அட பாவிங்களா, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு விளையாட்டு வைங்கப்பா. நல்லா வருவீங்கடா நீங்க.
என்னங்கடா இப்படி கிளம்பிட்டீங்க?
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
குதிரை மேலே ஏற எதை போட்டு ஏறுறாங்க பாருங்க.
அது
ம். ஐயோ.
என்னங்கடா ஊதி ஊதி ஒரு வாயே பலூன் மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
எவ்வளோ பெருசு இருக்கு கண்ணம். ஊதி ஊதி இதுவாயிடுச்சு இல்ல, பழகிடுச்சு அவருக்கு.
ம்.
ட்ரெயினில் போகும்போது உங்க யாருக்கும் இப்படி நடந்திருக்கா?
பா விழுந்துட்டேன்.
இங்க ஒரு துணி கடையில என்ன நடந்திருக்குன்னா,
ஐயோ
ஹலோ அண்ணே.
ஆ
அண்ணே, இந்த ஒய்க்கா மென்ஸ் கிட்ஸ் வேறானே.
ஆமாண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. ஏன்னா சட்டெல்லாம் வெளியே தொங்கிட்டு கடையை மூடிட்டீங்க. என்ன சட்டையெல்லாம் சும்மா ஃப்ரீயா போட்டுங்க, எடுத்துட்டு போட்டுமாண்ணே?
எங்கண்ணே?
ஏ கடையில தானே
எங்க திருமயமா எங்கயா?
புரியல, கடையை பூட்டிட்டு சட்டையெல்லாம் வெளில தொங்குது.
திரும்ப என்ன இப்படி வெளியே தொங்க போட்டு போய் நாங்களாம் எங்களை மாதிரி இளைஞர்லாம் வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க மொத்தமா. அப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றது
ஐயய்ய, இந்த இந்த இருங்கண்ணே, அவன் மறந்துருப்பானே.
என்னண்ணே? என்னண்ணே நாங்களே தான் நல்ல வேலை பண்ணாலும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எவனாவது பையனை இதை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு போட்டு போயிடுவாங்க மொத்தமா.
சரி.
அப்ப நாளைக்கு உட்கார வேண்டியது. எத்தனை பேர் சட்டை? ஒன்று ரெண்டு பதினஞ்சு சட்டை, ரெண்டு பனியன், ஒரு பேண்ட்.
மொத்தமா போட்டு போயிருவாங்க, நாளைக்கு உட்கார வேண்டியதா.
ஆ
வெளியில தொங்குது, வெளியே தொங்குது. கடை சாத்தி இருக்கு, கடை மூடிட்டாங்க, கடையே இல்ல.
சரிண்ணே சரிண்ணே, இந்த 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 வரேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஒய்க்கா மென்ஸ் கிட்ஸ்.
டைல்ஸ் ஒட்டல போட்டுருப்பா.
டேய் என்னங்கடா இது, தொட்டதும் விழுது,
அவங்க லைட் லைட்டா சிமெண்ட் வச்சிருக்காங்க பாரு.
ஆமா.
சரி சிமெண்ட்டை பத்தியா இல்லையா? என்னடா இது,
என்னடா எக்ஸசைஸ் இது? ஏன் இந்த விபரீத ஆசை?
இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லையே.
ம்.
செதறிடுச்சு.
இது என்னங்கடா வினோதமா இருக்கு. கிளச்சை பிடிச்சா ஆக்சிலேட்டர் ஒர்க் ஆகுது.
அட பாவிங்களா, கிளச்சு ஒயரை வந்து ஆக்சிலேட்டர் ஒயர்ல கனெக்ட் பண்ணிட்டான்.
பல இடங்கள்ல குரங்குங்க சேட்டை பண்ணி பார்த்துருப்போம். ஆனா இங்க இந்த வான்கோழி பண்ண சேட்டை
<laughs>
இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். மழை பெய்யும் போது கொடையை பிடிச்சிட்டாலே வேற எதையும் கையில வச்சுக்க முடியாது. அதுக்கு ஒரு யோசிச்ச ஐடியா,
ஆ ஓகே. ஏ நல்லா இருக்குப்பா அது.
ஜெயிச்சு கப்பு வாங்கின சந்தோஷத்துல ஓடி வந்தவருக்கு
இந்த ஐடியாவே எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம்.
ஐயோ கப்பு உடஞ்சிருச்சு. அட பாவி,
சல்லி சல்லியா நொறுங்கிடுச்சே. கேக் அருமையா இருக்கே, சரி சாப்பிடலான்னு ஒரு பீஸை கட் பண்ணா
சொல்லி முடிஞ்சிருச்சு.
இவர் கப்பில் ஜூஸை ஃபில் பண்ணும்போது
என்ன இது? அவ்வளவு சூடா இருக்கு போல் இருக்கு.
என்ன நடக்குதுங்க?
அது மெல்ட் ஆகிக்கிட்டே வருது பாரு.
யாருக்காவது தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாட்டில் கேப்பை திறக்க இப்படி மட்டும் யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க.
அது ஹீட்ல மெல்ட் ஆகி வந்துகிட்டே இருக்குது.
எல்லாரும் கால் ஸ்லிப் ஆனா கீழே விழுவோம்.
செல்லத்துக்கு விட்டு எரிஞ்சுட்டான்.
ஆனா இவரு ஃபோன் பேசிட்டே வரும்போது கால் ஸ்லிப் ஆனதும்
ஸ்பியரு, ரோமன் ரீன்ஸ் போடுற ஸ்பியர் அது.
டான்ஸ் ஆடி ரீல்ஸ் எடுக்கும்போது ஆடு குறுக்கால வந்திருக்கு. அதை விரட்ட போய் இதில் ஃப்ரை பண்ண மீனை எடுக்கிறதுக்கு ஒரு யோசிச்ச ஐடியா
Vamos a dar la vuelta, Pablo.
எங்க பார்த்து நடந்துட்டு வருது?
ஐயோ ஐயோ,
மேடம் மேடம் தண்ணி தண்ணி. இந்த லேடி ஓடி வந்து எத்தனை எத்துல
கையில வேற என்னமோ வச்சிருக்காங்க பாவம்.
கேமரா சோலி முடிஞ்சிடுச்சு.
கேமராவிலே விழுந்துட்டு வேறு.
இந்த கரலைக்கட்டையை தூக்கி எக்ஸசைஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்படி இவர் ரெண்டு பாட்டிலையும் தூக்கும்போது
இவன் ஏன் தெரியுமா குண்டா இருக்கான்?
ம்.
நல்லா பாலை திம்மா. நீங்க வேணா பாருங்க, திங்கானா அவுட்டே ஆயிட்டானா. என்ன மீறி இறங்கி போனா இதாம நிலைமை.
யூஸ் பண்ணுற சாமானெல்லாம் ஒரு வருஷம்தான், அதுக்கு மேலே அதை யூஸ் பண்ணக்கூடாது.
பெருசா இருந்தது.
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டா அதை விசிறி போட்டு புதுசாக வாங்கிக்கணும்.
ஒரு வருஷம்தான் ஒரு பாத்திரத்தை யூஸ் பண்ணணுன்றாங்க. கமெண்ட்ல நீங்க யூஸ் பண்ணதை பார்த்தா பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும் போல.
என்னாச்சு என்னாச்சு?
இங்க என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
பாவம் பயப்பட.
மாடுங்க இப்படி உட்காந்து தான் பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த மாடு
ஏய், இந்த மாதிரி உட்காந்து நான் பார்த்ததே இல்லை.
இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடையிலலாம் பேன்ல சாப்பாடு பறக்கும். அதை பார்த்த இவர் வீட்டில் அதை ட்ரை பண்ண போய்
ஐயோ,
ஒரு அளவுக்கு மேலே பேச்சே கிடையாது, வீச்சு தான்.
கடுப்பாயிட்டான், உடச்சே விட்டான், உடச்சே விட்டான்,
செவுத்துல டிவி ஸ்டாண்டை இப்படி மாட்டுறதுக்கு பதிலாக இப்படி மாட்டி வச்சுட்டு போயிருக்கான். இந்த சம்பவத்தை பாருங்க.
மாத்தி மா மாட்டிட்டான்.
இவர் பாலை டீம்மேட் கிட்ட பாஸ் பண்றேன்னு ஃபேஷன் ஷோவில் நடக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
எப்பா என்னடா அது நர நரன்னு கேக்குது.
இந்த பொண்ணு என்ன நினைச்சதோ தெரியல, திடீர்னு
ஏம்மா உனக்கு இந்த வேலை? நல்லா தானே இருந்த.
முடியை கொஞ்சம் ஷார்ட்டாக வெட்டுங்கன்னு சொல்லியிருந்திருக்காரு. அவரும் வெட்டிட்டு ப்ளோயர் போடும்போது
ஐயோ.
சைக்கிள் இவர் பண்ண வித்த இருக்கே, பிரேக்கை விட்டதும்
கால் இட்லியோ சர்வர்.
ஐயோ.
ஏய் பரவாயில்லப்பா, ஸ்டெடி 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 பண்ணிட்டாருப்பா. அவுட். கேட்ச பத்தியா இல்லையா?
எல்லாரும் தலையில ஹெல்மெட் போடுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிட்டு போடுங்க.
அங்க போறான்.
ஐயோ.
ஐயோ நல்ல பாம்பு குட்டிப்பா.
அச்சச்சோ, டிரைவர் பள்ளத்தை பார்க்காம வந்துட்டு இருக்காரு.
ஏய்
போற பாதை சிங்கப்பாதை.
இவன் என்னப்பா அப்படி போயிட்டு இருக்கான்? இங்க பாரு, எவ்வளவு பெரிய பள்ளத்தை தாண்டி போயிட்டு இருக்கான். வாக்கியா ஓடுது.
பஸ்ஸு கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சு. டிக்கெட்டு கொடுக்க கண்டக்டரை காணுமேனு பார்த்தா
கண்டக்டர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஆர்வமா இருக்காருப்பா பஸ் ஓட்டுறது டிரைவரு.
சுட சுட பாலை ஊற்றி காஃபி ரெடி பண்ணா என்ன நடக்கும்?
Дальше кухня нахуй. Та же хуйня.
ஒரு வாஷ் பேஷனுக்கு ஏண்டா இத்தனை பைப்பு?
У каждого свой смеситель.
இங்க விளையாடும் போது என்னடா எரியற, நான் எரியறேன் பாரு. இவர் தெரிஞ்சுதான் பண்ணாரா இல்ல தெரியாம பண்ணாரான்னு தெரியல.
மேல உள்ளத உடச்சுட்டான். எம்மு போட்டிருக்காரு. ஏ ஹார்ட் போட்ட மாதிரியே இருக்கு பாருப்பா.
டயர்லயே ரெண்டு ஆர்டினை போட்டு போயிட்டாரு. போனுக்கு விதவிதமா பேக் கேஸ் போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனா இப்படி ஒரு பேக் கேஸை பார்த்துருக்கீங்களா?
என்ன ஸ்ப்ரிங்கு?
டெஸ்ட் பண்றேன் பாருங்க.
எங்க பாஸ் கால் தண்ணியில படாது, அதனால ஒரு கட்டையை போட்டு தாண்ட சொன்னா
இங்க வர்றா,
ஐயோ!
பிரேக்ல போய் கிரீஸை தடவி இருக்கு. அது விளைவு
பிரேக்கே பிடிக்கல.
கார் வாங்கி ஓட்டணுங்கிற ஆசையை எப்படி நிறைவேற்றிக்கிட்டா இருப்பாருங்க.
காமுக்க சைக்கிள்லே கார் மாடல்ல செஞ்சு
ஐயோ!
கிட்ட வந்த பாலை எங்க எட்டி உதச்சான் பாருங்க.
வீசிட்டு போறாரு. என்னத்தையோ அடிச்சுட்டான்.
செப்பலும் சேர்ந்து போகுது.
செப்பலா அது? நான் அந்த லைன் கம்பியில ஏதோ பறவை உட்காந்துருந்ததுன்னு நினைச்சுக்கிட்டேன்.
கூடவே சேர்ந்து அவன் செப்பலும் பறந்துடுச்சு.
செப்பலும் சேர்ந்து போகுது.
ஆமா செப்பல் தான்.
இங்க நடந்த கோ இன்சிடென்ட்டை பாருங்க.
என்னாச்சு?
பொண்டாட்டி கஷ்டப்படுறத பார்த்து உதவி பண்றேன்னு
ஐயோ!
ஐயோ பாவம், அவரே கஷ்டப்பட்டு வெயிட்டு தூக்கிட்டு இருக்காரு. என்னப்பா சறுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்காரு.
இந்த லேடி சும்மா நிக்கிறதுக்கு அதை சுத்தியாவது பார்ப்போன்னு சுத்தும் போது
ஐயோ அடியே படல.
ஒரு ரிப்போர்ட்டரா இந்த லேடியோட டெடிகேஷனை பாருங்க.
Biz bunu bilirik. Yəni uşaqlarımız da,
அப்பா மூஞ்சிலே விழுந்ததுப்பா.
ஐயோ!
yəni bizim e, oyunçularımız da bilirlər. Yəni çox ağır oyun.
நீ சும்மா தானே வர, இதை தள்ளிட்டு வான்னு கொடுத்துருந்துருக்காங்க.
நான் இங்கே மேல இருந்து தூக்கி போடுற மாதிரி இருந்தது பாக்குறதுக்கு.
தண்ணி கேன் போடுறேன்னு இவர் பண்ண வேலையை பாருங்க.
ஐயோ!
ஐயோ
தூக்கி போட்டு விளையாட எதுவும் கிடைக்கலன்னு கத்தியை தூக்கி போட்டிருக்கு.
கத்தியை தூக்கி போட்டு
காரை டோ பண்ணிட்டு போகும்போது சிக்னல்ல எங்க நிறுத்திருக்காங்க பாருங்க. அதை இந்த லேடி கவனிக்காம கிராஸ் பண்ணும்போது
இங்க பாரு. பாவம். ஆனா
பாலை கூடையில போட நினைச்சாரு. விரத்தியில
ஐயய்யோ!
ஐயோ செல்லு கீழே விழுந்து ரெண்டா அப்படி இதுவாயிடுச்சு.
என்ன தம்பி ஃபோன் ரெண்டா உடஞ்சிடுச்சு. இங்க ஃபோன் பேசினபடியே வந்தவர்
அவ்வளவு ஆர்வமாவா பேசுவாங்க?
பார்ட்டி முடியறதுக்குள்ள வீட்டுக்கு போகணும்னு சொன்ன ஒய்ஃபை
ஆடிக்கிட்டே போய் தள்ளி விட்டா இல்ல. இவன் ஏன்டா உழுவுறான்?
தேவையா இது நமக்கு, என்ன வருமோ அதை பண்ணணும். ஓடி வந்து இதுல சறுக்குனா நல்லா இருக்குமே, அதை தான் அவரும் பண்ணாரு.
ஐயோ கொஞ்ச தூரம் நல்லா வந்தான்.
இங்க ஒவ்வொருத்தரும் முட்டையை தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க.
மூஞ்சிலே உடஞ்சிட்டு.
தண்ணியில் இதை ஓட்டுற சரி, பல்ல இருந்தா எப்படி தெரியும்? பெட்டை ட்ரக்குக்கு கொண்டு போறதுக்காக ரோடை கிராஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அப்போ இவர் கையை காட்டி நிக்க சொன்னாரு. ஆனா
ஐயோ!
என்னடா அது என்னமோ பறந்து போகுது. தூண்டிய போட்டு அங்க இருக்கிற அந்த மொத்தமா இழுக்கிறாரோ.
ஐயோ!
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்க கூட சேர்ந்து பார்த்தது எப்படி இருந்துச்சு?
நல்ல காமெடி சூப்பரா இருந்துச்சு. எல்லா காமெடியுமே சூப்பரா இருந்துச்சு.
சரியான காமெடி, எல்லாமே நல்லா சூப்பரான காமெடிஸ் தான்.
நீங்க எல்லாம் எல்லாரும் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? நாங்க நல்லா என்ஜாய் பண்ணோம்.
செம சிரிப்பு ஏப்பா.
சிரிப்ப கண்ட்ரோல் பண்ணவே முடியல. வ- ஒரு ஒரு வீடியோ எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. செம காமெடி.
ஆமா, இதுல எதிர்ச்சியா நடந்த சீன்ஸ் தான் நிறைய சூப்பரா எதிர்ச்சியா நடந்தது தான் டோட்டலாவே.
நெறைய. ஆமா. ஆமா.
இருந்தாலும் அதுல ஒரு செல்லுல ஸ்ப்ரிங்க போச்சு இப்படி போடுவாரு, அது இப்படி திரும்பி விழுந்துரும், டிஸ்பிளே பக்கம் விழுந்துரும், சப்புன்னு கேட்கும் சவுண்டு.
ஆமா. செல்லு எனக்கு சிரிச்சு சிரிச்சு கண்ணெல்லாமே கலங்கிடுச்சு. அவ்ளோ காமெடி.
இல்ல ஓகே பாய்.